Vivitsu அழகாக ஃபோனெல்லாம் வந்து அட்டன் பண்ணி பேசுகிறான் தெரியுமா?
Da.
இப்போ பாருங்களேன். ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு விவி.
Da.
ஆ hello சொல்லு, ஒழுங்கா சொல்லு. ஆ ஹலோ பேசு. ஆ ஆ ஆ ஆ இப்போ யார்கிட்ட பேசுகிற?
T. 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 Da.
இப்போ யார்கிட்ட பேசுகிற விவி?
Da.
இப்போ யார்கிட்டடா பேசுகிற? டேய் எங்கே ஓடுற? தலை ஏன் அப்படி இருக்கு? ஹலோ பேசுகிறா? ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு. விடு ஃபோனை விடு, நான் தரமாட்டேன், விடு விட்றா. நான் சொன்னா கேட்காம என்னது?
Da. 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 Da.
அப்போ ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு. டேய் நேற்றைக்கு ஃபோனில் நல்லா பேசுனேன், நடிக்கிற நாயை வச்சு கடிக்க வைக்கிறேன், விடு. ஃபோனதா? ஏன் ஃபோனதாடா நீ போட்டு உடச்சிருவ. அப்புறம் எங்கே ஓடுற ஃபோனை கொண்டு? ஃபோனதா? ஹலோவும் பேச மாட்டேங்கிற, இதுவும் பேச மாட்டேற, விடு விடு.
Da. Da. Da.
அப்போ ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு.
Da.
ஆ ம் ஆ யார்கிட்ட பேசுகிற?
Da.
காலை இல்லாமல் ஃபோன் பேசுகிற நீ? நம்ம எப்படி நடந்து நடந்து பேசுமோ அதே மாதிரி அவனும் நடந்து நடந்து பேசுவான்.
Mm.
என்னது?
Ba.
Tata சொல்லு, டாட்டா டாட்டா சொல்லு,
Bye.
முத்தம் கொடு. சரி ஃபோனை தாங்க.